வணக்கம். என் குருநாதர் திருவடிகள் சரணம். என் E T D சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வீடியோ போடவே லேட் ஆயிடுச்சுங்க. காரணம் என்னென்னா, இன்றைக்கி இன்றைக்கி வந்து சஷ்டி, அதாவது ஆறு நாள் சஷ்டி விரதம், ஏழாவது நாள் வந்து தான் கொண்டாட்டமாக அதுக்கான பலன் கிடைக்கும். ஆறு நாள் கடுமையான விரதம் இருப்பாங்க முருக பக்தர்கள் எல்லாருமே. எனக்கு நான் முருகனை எனக்கு பிடிக்கும், ஆனால் அந்த அளவுக்கு கடுமையாக விரதம் இருக்க எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து கந்த சஷ்டியை மூச்சு விடாமல் கடகடன்னு சொல்லிடுவேன். அது அர்த்தம் புரியுதோ புரியலையோ சொல்லிடுவேன். அது மாதிரி ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அதை உன்னிப்பாக நீங்கள் கவனித்து கந்த சஷ்டியை பார்த்தீங்கன்னா அதுலேயே எல்லாமே வந்துடும். எனக்கு நோய் தீரணும், எனக்கு காசு பணம் வேணும், நான் ஒழுங்காக இருக்கணும், என் மனப்பிரச்சனை தீரணும், என் நோய் தீரணும், என் அக்கம் பக்கம் எல்லாம் நீ காற்று நிற்கணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரே ப கந்த சஷ்டியில் எல்லா கருத்துக்களையும் எல்லா நம்மளுக்கு வேண்டிய வேண்டுதல்களையும் கொண்டு வந்து அதுலேயே வச்சுட்டாங்க. அப்போ ஈஸியாக அங்கே படிச்சுக்குவேன். அப்போ எத்தனை நாள், ஆறு நாள். நான் வருஷம் ஃபுல்லாக படிக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கும், ரொம்ப கந்த சஷ்டி பிடிக்கும். கந்தகுரு கவசம்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னா சொல்கிறப்பயே அந்த மூச்சு பயிற்சி மூச்சு ஓட்டம் வந்துடும். அப்புறம் நம்ம கண் நல்லா இருக்கணும், நீ இதை மூக்கை காக்கணும், பல்லை காக்கணும், நாக்கை காக்கணுன்ட்டு அதுலேயே வந்துடும். அப்போ அதுலேயே வர்றப்ப அதை தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறப்பயே எல்லா தெய்வத்துக்கிட்ட நம்ம வந்து தனித்தனியாக வேண்டுதல் வைக்காமல் அந்த பாட்டுலேயே அப்படியே வந்துடும். அதை தான் இப்போ இவ்வளோ நேரம் உட்காந்து சொல்லிவிட்டு நான் விளக்கு ஏற்றிட்டு வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். இப்போ என்னென்னா, இந்த சஷ்டி இது வந்துங்க எனக்கு நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு நூறுக்கு நூற்றி ரெண்டாயிரம் சதவீதம் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு நிறைய நடந்திருக்கு. நான் குரு கிடைக்கிறதுக்கு முன்னாடி முருகனுக்காக நான் எனக்கு மனசு சரியில்லைன்னா உடனே விளக்கேற்றி வச்சு கந்த சஷ்டி படிப்பேன். அதுக்கு அர்த்தமும் தெரியாது, மண்டையில் ஒரு அறிவும் இருக்காது. படிப்பேன். படிக்கிறப்ப மனசுக்கு ஆறுதலும் ஆகிடும், என்னை என்னை சுற்றி இருந்த பிரச்சனைங்கள்லாம் ஒழிஞ்சு போயிடும். மன மனநலம் காப்போம் அந்த பகுதியில் இன்னைக்கு டாபிக் இதை விட வேறு என்னங்க இருக்குது சொல்லுங்கள். இப்போ இந்துக்களாக இருந்தால் கந்த சஷ்டி படிங்க. இதே முஸ்லீம் சகோதரர்கள் வந்து அவங்க குரானில் படிங்க. குரானில் முடி வளர்கிறதுக்கு கூட போட்டிருக்காங்கன்னு என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்கா. முடி கூட வளரும், அதில் நீ வந்து அதுக்கான மந்திரம் கூட இருக்குன்னு சொல்லியிருக்கா. எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் அதை கூட படிங்க. அதே மாதிரி கிறிஸ்டின் சகோதரர்கள் ஜபம் பண்ணுங்க உட்காந்து. இந்த ஆறு நாள் எங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் ஒரு நல்ல நாளாக நினச்சிட்டு மனசு கஷ்டப்படுற ஏதாவது மனசில் குறை இருக்குதுன்னா இன்றைக்கி நீங்கள் நம்ம தெய்வத்துக்குன்னு ஒரு ஏழு நாளை ஒதுக்கிடலாம், சரிங்களா? அப்படி ஒதுக்கிட்டோம்னா அந்த கஷ்டத்தெல்லாம் காட்டாற்று வெள்ளம் போல் வந்து சாமியை அடிச்சுட்டு போயிடும். அப்போ நம்மளுக்குன்னு ஒரு குறையே வர வரக்கு சாமி விடாது. ஏதோ ஒரு வகையில் சாமியை நினச்சிக்கோங்க. ம இப்போ எறும்பு வந்து சாமியை தியா நினைக்குதா, இல்லை மிகப்பெரிய யானை வந்து கடவுளை வேண்டுதா, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம மனுஷ பிறவி கொடுத்து மனசுன்னு ஒன்று கொடுத்துட்டாங்க. அதை அந்த மனசை பக்குவப்படுத்தணும், மூச்சு காற்றை கரெக்டாக பயன்படுத்தணும். அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து இதை இந்த தெய்வத்தை நம்ம கண்டுபிடிக்கலனாலும் ஏற்கனவே அவங்க கடவுள்கிட்ட ஒன்றி போய் மகான்களெல்லாம் கண்டுபிடிச்ச கொடு கொடுத்துருக்குறாங்க நம்ம கையில் அப்படியே பொக்கிஷ மாட்டோம். அந்த இதை எடுத்து படிங்க. குழந்தைங்கள்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்களாம் நாற்பது ஐம்பது வயசு, இதுங்க வயசானதுங்க பூமராட்ட பேசுதுங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். எனக்கு இருபது வயசில் கல்யாணம் ஆகிறப்ப எனக்கு சமைக்கிறவும் ஒழுங்காக தெரியாது, திட்டு இவர் எனக்கு என்னவோ தெரில, இவர்கிட்டையுமே வந்து யாரோ மாதிரி இருக்கும், எனக்கு மனசுக்கே ஒத்து வராது. எனக்கு ரொம்ப மனசு அப்படியே வெயிட்டாக இருக்கும், அப்படியே கல் மாதிரி இருக்கும். ஐயோ என்னடா ஒரு வாழ்க்கை. இருபது வயசில் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு, ஒரு குழந்தைக்கு, குழந்த தாங்க நான் அப்போ உண்மையில நான் குழந்தைங்க இருபது வயசில். அப்போ வந்து எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். அப்போ எனக்கு வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜாலியாக நம்ம இருப்போமா, என்ன இருக்கோ இல்லையோ, சோறு கொடுக்குறாங்களோ அம்மா அப்பா, இல்லை துணிமணி கொடுக்குறாங்களோ, இதெல்லாம் அவங்களோட பொறுப்பு. ஆனால் நம்ம ஜாலியாக இருப்போம் இல்லைங்களா, நல்லா இருக்கும், லேசாக இருக்கும், மனசே லேசாக இருக்கும். சித்தி மாமா அவங்க இவங்க எல்லாருமே நம்மளுக்கு எல்லாருமே நம்மளை காத்துட்ருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருப்போம். அப்படி இருக்கிறப்ப அங்கேருந்து அப்படியே ஒரு கல்யாண வாழ்க்கையில் உள்ளே நுழையிறப்ப யாருமே இல்லாத மாதிரி இருக்கும், அப்படியே மனசே வெறுமையாக இருக்கும். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்லலை, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி அதுவும் வந்து புரிதல் இல்லாமல் கல்யாணம் பண்ணுற குழந்தைங்களுக்கு சொல்கிறேன். அப்போ வந்து அவங்க நல்லவங்களாக கூட இருப்பாங்க, ஆனால் நம்மளுக்கு அது தெரியாதே, நம்மளுக்கு அது பக்குவம் இல்லையே. அப்போ வந்து மனசு பாரமாக இருக்கிறப்ப ஒரு அக்கா வந்து எனக்கு திடீர்னு வந்து சொன்னாங்க, இந்து உனக்கு வந்து நீ இந்த மாதிரி மனசு வருத்தப்பட்டுக்கிட்டே கஷ்டப்படுறேன்னு சொல்கிறீல்ல, மனசு பாரமாக இருக்குன்னு சொல்கிறீல்ல. நான் அவங்கக்கிட்ட போய், அவங்க தமிழ்காரங்க, ஆந்திராவில் இது நடந்தது ஆந்திராவில், நான் அந்த அக்காவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அவங்க ரொம்ப நல்லவங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அவங்கக்கிட்ட பேசவே முடியல, இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரில. அப்புறம் அந்த ஆந்திராவில் இருப்பாங்கன்னு மட்டும் தெரியும். அந்த அக்கா கிட்ட சொல்லி வருத்தப்படுவேன், பாஷையே தெரியாது, தெலுங்கு பாஷையே எனக்கு தெரியாது அப்போ.
அப்படி அழு வருத்தப்படுவேன். எனக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குக்கா, எங்கள் அம்மா கிட்டே போகணும் போல் இருக்குது போகணும் போல் இருக்குன்ட்டு குழந்த மாதிரி அந்த அக்காட்ட போய் அழுதுகிட்டு இருப்பேனா. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த கந்த சஷ்டி புக்கு கொடுத்து இதை நீ படி, சாமி தான் உனக்கு இனிமேல் அம்மா அப்பா, முருகன் தான் உனக்கு அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கை கொடுத்து என்னை படிக்க சொன்னாங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் என் மனசுக்கு ரொம்ப வலிக்குது, ரொம்ப பாரமாக இருக்குது அப்படின்னா நான் என்ன பண்ணிடுவேன்னா கந்த சஷ்டி கட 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 கடன்னு மனப்பாடம் ஆயிடுச்சு. இப்போல்லாம் மனப்பாடம், அப்போவே மனப்பாடம் ஆயிடுச்சு. ஆனால் மனசு ஒன்றி சொல்லலைன்னா உளருவேன், அது நல்லா தெரியும். மனசும் அப்படியே ஆத்மாவோட ஒன்றே அதை சொல்கிறப்ப ஒரு சின்ன தப்பு கூட வராது. கட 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 கடன்னு கண்ண கந்த சஷ்டி சொல்லுவேன். அப்போ சொல்கிறப்ப எங் எங்கேருந்து அந்த அற்புதம் நடக்குன்னே தெரியாதுங்க. அப்படியே அமைதியாகி மனசு லேசாயிரும். அந்த பிரச்சனையும் ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும். அது அப்படியே போட்டு உலட்டிகிட்டே இருப்போம் நம்ம மனசுக்குள்ளே போட்டு, அதுவும் சரியாயிரும். இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் அற்புதம் நடந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு கடவுளை நம்பி நம்பி போயிட்டோம்னா அவர் கைவிடுறதே இல்லை. மனசுக்கு மனசு மனநலம் காப்போம் அப்படிங்கிற பகுதியில் இதை விட ஒரு பெரிய மெசேஜ் எனக்கு இருக்குமா என்னன்னு எனக்கே தெரியலுங்க. அப்புறம் எப்பவுமே ஒரு தெய்வத்தை நம்பி நம்ம காலில் சரணாகதி அடைஞ்சு நம்ம ஆணவத்தை அழித்து சரணாகதி அடிக்கிறப்ப அந்த பிரச்சனை தானாகவே நம்மளை விட்டு போயிடும். காலையில் எந்திரிக்கிறோமா, நம்ம உடல் நல உடல் பயிற்சி செய்கிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம். அது மாதிரி ஒரு கடவுளுக்கும் ஒரு ப பகுதியை ஒதுக்கி நம்ம தியானமோ இதோ பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மனசுக்கு ஒரு இதமான ஒரு இதாக இருக்கும். அந்த வரிசையில் இந்த கந்தசஷ்டி விழான்னு சொல்லுவாங்க, திருச்செந்தூரில் நல்லா கொண்டாடுவாங்க. நான்லாம் எனக்கு அந்த கொடுப்பனை இல்லை, நான் பார்த்ததில்ல, ஆனால் டிவியில் பார்த்துருக்கேன். இப்போ அதிலோட முதல் நாள் ஃபஸ்ட்டு நாள் அதில் வந்து கந்தசஷ்டி விழாவில் ஃபஸ்ட்டு நாள் தமிழ் மக்கள் எல்லாத்துக்கும் இது வந்து முருகனை விரும்புகிற எல்லாத்துக்குமே இந்த நாள் ரொம்ப மு முக்கியமான நாள். ஆனால் எனக்கு இது வரைக்குமே கந்தசஷ்டி முன்னாடி ஞாபகம் இருக்கும், கந்தசஷ்டி அன்னைக்கு விட்டுருவேன், அதுக்கு பின்னாடி விட்டுருவேன். இந்த தடவை என் குருநாதரை நினச்சிட்டே இருந்தேன், அப்பா எனக்கு கந்தசஷ்டி இந்த தடவை நான் எனக்கு விரதமெல்லாம் இருக்க முடியாது, சோறெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாது, ஏன்னா இப்போ இருக்கிற என்னோடய சூழ்நிலையில் அதுக்குன்னு விரதம்னா உடனே பசியும் பட்னியுமா இருக்கணும், அதுவும் தான் விரதம்னு நினைக்கிறேன். மனசை வந்து கடவுள்கிட்ட ஐக்கியப்படுத்தி வைக்கிறது தான் விரதம். எந்தெந்த வகையில் கடவுள்கிட்ட நான் ஐக்கியப்படுத்தி நான் என் மனசை வச்சுக்கணுமோ அதெல்லாம் நான் பயன்படுத்திக்குவேன். இனிமே ஐம்பது வயசு ஆயிடுச்சு, அதனால் இல்லை, இன்னும் இருபது வயசுலேயே அதை ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா இன்னுமே நல்லது நம்மளுக்கு. அது நம்மளுக்கு தெரியல, நம்மளை சுற்றி அரணா காப்பாக காத்துட்ருக்கோம். இறை சக்தி வந்து கா ஆறான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது அப்படியே அது காக்கும் நம்மளை. அது வந்து இருபது வயசில் கூட ஆரம்பிச்சிடலாம், இல்லை பத்து வயசுலேயே கூட அவங்களுக்குன்னு கடவுள் ஒரு இது கொடுத்துதான் பத்து வயசுலேயே குழந்தைங்க ஆரம்பிச்சிருங்க ஆரம்பிச்சிருதுங்க இப்போல்லாம். அந்த மாதிரி உங்களுக்கும் இதை ப பார்க்குற எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, அதை தெரிஞ்சவங்க பக்கத்தில் யாராவது இருந்தால் இந்த சாமி கும்பிடுறது, அதாவது அல்லாவை எப்படி கும்பிடணும்னு. இப்போ எனக்கு தெ எனக்கு அந்த முறை தெரியாது. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, நான் இந்த தடவை நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் ரம்ஜான் விரதம் இருக்கிறப்பையும் நான் சாமி கும்பிடுவேன். அப்போ அப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச சாமி அல்லாவை கும்பிடுவேன். அதே மாதிரி கிறிஸ்மஸ் அன்னைக்கு கிறிஸ்மஸ்ஸு இயேசுவை கும்பிடுவேன். ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் நான் இறைவனோட அப்படியே ஐக்கியமாக இருக்கணும்னு எனக்கு உத்தரவு வந்துருச்சு. அதனால் இப்போ நான் அதனால் என்ன பலன் கேட்குறீங்களா? யாருமே நம்மளை நெருங்க மாட்டாங்க, யாருமே நம்மளை வந்து நம்ம வேலை கட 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 கடன்னு நடக்கும். ஒரு வேலைக்கு ஒரு இந்த இந்த சாமி கும்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து என்ன பலனுன்னா, நம்ம மனசு மனசும் உடலும் ஒரே ஒரே இதில் இயங்கும். அப்போ நம்மளுக்கு வந்து தடையும் ஞாபக மறதி அது இது எதுவுமே இருக்காது, தடைகள் இருக்காது. அப்படியே ஜாலியாக அப்படியே நம்மளுக்கு வர்ற பிரச்சனைகள்லாம் அவங்களே காட்டாற்று வெள்ளம் போகிற சூழ்ந்து வந்து அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் கிடைக்கிற கேப்லலாம் சாமி கும்பிடுங்க, என்ன சாமி பிடிக்குதோ அதை கும்பிடுங்க. இன்றைக்கி வந்து மனநலம் காப்போம்ல, அதுதான். ஏன்னா கந்த சஷ்டி நாள் தொடங்கிடுச்சு, நான் சாமி கும்பிட போகிறேன், எல்லா நாளும் கும்பிட்டுருப்பேன். இந்த நாள் வந்து எனக்கு சந்தோஷமாக முருகனோட அப்படியே முருகா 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 முருகான்னு கத்திக்கிட்டே மனசுக்குள்ளார, வெளியில் கத்திராதீங்க, நம்மளை மென்டால்னு நினச்சிக்குவாங்க. முருகா முருகான்னு உள்ளே கத்துங்க, அல்லா அல்லான்னு நீங்கள் கத்துங்க, சிவ இயேசுவே ஜீசஸே அப்படின்னு என்ன தோணுதோ. எனக்கே வந்து நான் இப்போ கந்த சஷ்டியில் இருங்க, எனக்கு நான் காலில் அடிபட்டு திடீர்னு ஐயோ அல்லாவே இயேசுவேன்னு கூப் கூப்பிடுவேன்னா அதில் சாமி ஒன்றும் பிரித்து பார்க்காது, நம்ம தான் பிரித்து பார்க்குறோம். அது சாமி ஐயோ புள்ள கஷ்டப்படுறான்னு ஓடி வந்து உதவி செய்ய ஓடி வந்துடும். அதனால் நீங்கள் எல்லாம் இந்த திருநாளை பயன்படுத்தி சாமி கும்பிட்டு சந்தோஷமாக வாழணும்னு நான் வேண்டிக்கிறேன். நம்ம மனசே டைவர்ட் ஆகிடும் சாமி கும்பிட்றப்ப. அதனால் இந்த க பல பிரச்சனைகள்லாம் இருக்கும்ல நம்ம மண்டையை சுற்றி, இங்கே கடன் பிரச்சனை, இங்கே ச உறவுகள் பிரச்சனை, இங்கே ஒரு பிரச்சனை, அங்கே ஒரு பிரச்சனை, நம்ம மண்டையை அப்படியே சுற்றிக்கிட்டே பிரச்சனைங்க அப்படியே ஓடிட்டுருக்கிறதெல்லாம் டாயின் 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 டாயின்னு அடிச்சுட்டு வந்துடலாம் சாமியை கும்பிட்டு. ஈஸியான வழி. நீங்கள் விளக்கு ஏற்றி கும்பிடுங்க, விளக்கு ஏற்றாமல் கும்பிடுங்க, விரதம் இருந்து கும்பிடுங்க, விரதம் இல்லாமல் கும்பிடுங்க, கோயில் வாசலில் சும்மா போய் மௌனமாக உட்காருங்க. ஆக மொத்தம் மௌனமாக சாமிக்கிட்ட உட்காருங்க. அதுவே ஒரு ஒரு மன அமைதியை கொடுக்கும், மன சாந்தியை கொடுக்கும். நீங்கள் அதை தான் நான் இன்றைக்கி மெசேஜு எல்லாருக்கும். இதில் இந்த கருத்தில் ஏதாவது தப்போ தவறோ இருந்தால் மன்னிச்சிடுங்க. இது என்னோடய சொந்த கருத்து. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை எடுத்துக்கோங்க. எனக்கு மனசு லேசாயிடுச்சு. அதனால் என் குருநாதர் பாதங்கள் சரணம். ETD சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.